வேலும் மயிலும் சேவலும் துணை. வீரமங்கை வாரிமங்கை பாரின் மங்கை மேவுகின்ற மேருமங்கை ஆளவந்த பெருமாளே. வீரலக்ஷ்மி, பாற்கடலில் தோன்றிய லக்ஷ்மி, பூமாதேவி இவர்கள் யாவரும் மங்களமாக வீற்றிருக்கின்ற உத்திரமேரூரில் ஆட்சி புரியும் பெருமாளே என்று போற்றுகின்ற உத்திரமேரூர் திருப்புகழ். தோலெலும்பு சீநரம்பு பீளை துன்று கோழை பொங்கு சோரி பிண்ட மாயுருண்டு வடிவான தூல பங்க காய வம்பிலே சுமந்து நான் மெலிந்து சோறும் இந்த நோயகன்று துயராற ஆலமுண்ட கோணகண்ட லோகமுண்ட மால்விரிஞ்சன் ஆரணங்கள் ஆகமங்கள் புகழ்தாளும் ஆனனங்கள் மூவிரண்டும் ஆறிரண்டு தோளுமங்கை ஆடல் வென்றி வேலும் என்று நினைவேனோ. பாலச்சந்திர சூடி சந்த வேத மந்திர ரூபியம்பை வாணி பஞ்ச பாணி தந்த முருகோனே. மாயைந்து வேகமைந்து பூதமைந்து நாதமைந்து வாழ்பெரும் சராசரங்கள் உறைவோனே. வேலை அன்பு கூற வந்த ஏக தந்த யானை கண்டு வேடர் மங்கை ஓடி அஞ்ச அணைவோனே. வீரமங்கை வாரி மங்கை பாரின் மங்கை மேவுகின்ற மேருமங்கை ஆள வந்த பெருமாளே. வீரமங்கை வாரி மங்கை பாரின் மங்கை மேவுகின்ற மேருமங்கை ஆள வந்த பெருமாளே.